ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நம்ம முத்தழகு சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்கே வந்து பேச்சோட வீட்டில் வந்து ஸ்வேதா பயங்கர டென்ஷனோட உட்காந்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து எங்கள் அம்மா வந்து எந்த ஃபங்க்ஷனுக்குமே முத்தழகு வந்தால் நான் வரமாட்டேன், அது மட்டும் இல்லாமல் உன்னோட குழந்தை பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு மட்டும் அவள் வந்திருந்தா அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து இந்த ஃபங்க்ஷனை விட்டு கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஸ்வேதாட்ட சொல்லியிருக்காங்க. இதை நினச்சி வந்து ஸ்வேதா ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் அந்த வழியாக போகிற முத்தழகுமே வந்து ஸ்வேதா ஏன் டல்லாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் ஸ்வேதா என்னாச்சு, எதுக்காக டல்லாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இந்த மாதிரி ஸ்வேதா சொல்கிறாங்க, இல்லை இந்த மாதிரி வந்து நீங்கள் உங்கள் அம்மா வீட்டுக்கு போனால் தான் இந்த மாதிரி வந்து எங்கள் அம்மா எங்களோட ஃபங்க்ஷனுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் அம்மா ஏன் தான் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல, நான் அதனால தான் கோபத்தில் அவங்கள திட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஸ்வேதா சொல்கிறாங்க. உடனே வந்து முத்தழகும் வந்து சொல்கிறாங்க, நான் கண்டிப்பாக அந்த ஃபங்க்ஷனில் இருந்தே ஆகணுமா அப்படின்னு சொல்லி ஸ்வேதாட்ட கேட்குறாங்க. உடனே ஸ்வேதா சொல்கிறாங்க, ஏன்க்கா இப்படி பேசுகிறீங்க, நீங்கள் தான் வந்து என்னையும் என் குழந்தையுமே காப்பாற்றுனீங்க, நீங்கள் அங்கே இல்லாமல் வேறு யாருக்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து உரிமையோடு வந்து இந்த மாதிரி ஸ்வேதா பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னே முத்தழகு சொல்கிறாங்க, அப்போ உங்கள் அம்மா வந்து இல்லாமல் இருந்தால் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ ஸ்வேதா வந்து சாரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு கீழே தலை குனிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியுமே வந்து ஸ்வேதா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அக்கா இந்த மாதிரி வந்து எங்கள் அம்மா ரொம்ப நல்லவங்கக்கா, தேவையில்லாதவங்களோட பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு உங்களை வந்து இப்படி வந்து வெறுக்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை, அதனால தான் நான் இப்படி பேசினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் அம்மா உனக்கு எப்போவுமே நல்லா தெரிஞ்சிருக்கு, ஆனால் நீ வந்து இவ்வளோ நாளாக வளர்த்த உங்கள் அம்மாவை விட்டுட்டு எனக்காக பேசினோன்னு தான் உங்கள் அம்மா வந்து கோவப்படுறாங்க. சொல்லப்போனால் நீங்கள் வந்து அவங்கள புரிஞ்சு தான் நடந்துக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சவொடனே கூட திருப்பி நான் வரேன், இப்போ நான் எங்களோட அம்மா வீட்டுக்கு போய்ட்டுறேன், இந்த ஃபங்க்ஷனை வந்து நீங்கள் முதல்ல சரியாக முடிங்க, ஏன்னா இந்த ஃபங்க்ஷனில் வந்து இப்படிப்பட்ட தடையெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி முத்தழகு வந்து அவங்க மனசில் இருக்க எல்லாத்தையுமே ஓப்பனாக சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ஸ்வேதாவும் உங்களுக்கு உண்மையிலுமே ரொம்ப நல்ல மனசுக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நீங்கள் முதல்ல போய் அம்மாட்ட சொல்லுங்கள், இந்த மாதிரி வந்து முத்தழகு வந்து நாளைக்கே வந்து ஊருக்கு கிளம்பிடுறாங்களாம், நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து உங்கள் குழந்தைக்கு தேவையான வந்து டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி பேர் விழாவை வந்து நீங்கள் இது கிராண்டாக நடத்துங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த முத்து முத்தழகு வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க சொன்னாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லிவிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து முத்தழகு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வெளியில் வராங்க. அந்த நேரம் வந்து வாசலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்வேதாவோட அம்மா நிற்கிறத பார்த்தோன்னா முத்தழகு ஷாக் ஆகிறாங்க. ஷாக் ஆகிட்டு உடனே அவங்கக்கிட்ட, இல்லைம்மா நான் இந்த மாதிரி நான் ஊருக்கு கிளம்புறேன், நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து பேர் வைக்கிற விழாவை நடத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நான் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப பார்க்குறாங்க. உடனே ஸ்வேதாவோட அம்மா வந்து ரொம்ப அழுதுகிட்டே வந்து முத்தழகு கையை பிடிச்சி நிறுத்துறாங்க. நிறுத்திட்டு அம்மா சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, என்னை மன்னிச்சிரு முத்தழகு, நான் தான் உன்னை தப்பாக நினச்சிட்டேன், நீ வந்து இந்த மாதிரி நான் பண்ண தப்புக்காக நீ என் பொண்ணுக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க பற்றியா, உன்னோட மனசே வந்து நல்ல மனசு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து மனசளவில் ரொம்ப மன்னிப்பு கேட்குறாங்க. இதை பார்த்தா நான் முத்தழகு அம்மா நீங்களே என்கிட்ட மன்னிப்பு கேட்கக்கூடாதும்மா, இதெல்லாம் எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவங்களுமே பேசிகிட்டு இருக்கப்போ இந்த மாதிரி ஸ்வேதாவோட அம்மா வந்து இந்த மாதிரி வந்து ஸ்வேதாவை பார்த்து, எனக்கு இப்போ தான் புரியுது ஸ்வேதா, நீ வந்து முத்தழகு எந்த அளவு நம்பியிருக்க, அது மட்டும் இல்லாமல் அவங்களோட நல்ல மனசை நல்லா நீ புரிஞ்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதாவுமே பாராட்டுறாங்க. அதுக்கப்புறம் இனிமேல் முத்தழகு நீ இங்கே தான் இருக்கணும், என் என்னோட பேர பையனுக்கு நீ தான் வந்து சக்கரை தண்ணி வைக்கணும், நீ தான் சொல்லப்போனால் அவனை வந்து தொட்டிலில் வச்சு அவன் பேரே வந்து அவன் காதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஸ்வேதாவோட அம்மா சொல்லிட்டு நான் வந்து நேராக வந்து பேச்சுக்கிட்ட போய் நான் பேசிக்கிறேன் அப்படின்ட்டு டேரெக்டாக பேச்சுக்கிட்ட போகிறாங்க. பேச்சுக்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி வந்து முத்தழகு தான் இந்த மாதிரி எங்கள் ஃபங்க்ஷனில் வந்து மெயினான ஆள், அவங்க கண்டிப்பாக இருப்பாங்க, அதனால் இந்த டேட்டில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபங்க்ஷனுக்கு உண்டான எல்லா டீட்டெயிலுமே வந்து இந்த மாதிரி வந்து பேச்சுக்கிட்ட கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பேச்சியுமே ரொம்ப சந்தோஷத்தோட சரிங்கம்மா நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிடலாம், நான் வந்து எல்லார்ட்டையும் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பூமி அமுதன் எல்லார்ட்டையுமே சொல்கிறாங்க. உடனே அவங்களுமே அதுக்குண்டான எல்லாமே ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முத்தழகுமே இந்த ஏற்பாடெல்லாம் உள்ளே போந்து அலங்காரம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் வந்து தோரணம் கட்டுறது, இந்த மாதிரி எல்லா வேலையுமே செஞ்சுட்ருக்காங்க. இதை பார்த்த சூசையுமே ஐயா இங்கே பாருங்கள் அம்மா நிறைய வேலை செஞ்சுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பூமிக்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. பூமியுமே உடனே என்ன பண்ணுறாரு, இப்போ பாருங்கள் உடனே உள்ளே ஓடுறாங்கன்னு சொல்லிட்டு, முத்தழகு நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக இருக்கீங்களே, சரி சூப்பர், வாங்க நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் போய் வந்து மேலே வந்து நம்ம வந்து மூச்சு பயிற்சி செஞ்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் முத்தழகு கூப்பிட்றாங்க. உடனே முத்தழகுமே சிரிச்சுக்கிட்டே இல்லை இல்லை எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே அவங்கக்கிட்ட வந்து தப்பிச்சு ஓடுறதுக்காக அவங்களோட ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்க போகிறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்க அவங்க வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இந்த மாதிரி வந்து ரெண்டு பேரும் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சிரித்து சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் இதை பார்த்துக்கிட்டு இருக்க ஸ்வேதாக்கும் அஞ்சலிக்கும் பயங்கரமான கோபம் வருது. ஒரு பக்கம் ரெஜினாவுமே வந்து இந்த மாதிரி வந்து முத்தழகு நினச்சி பயங்கர டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஸ்வேதாவோட அம்மா வந்து எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, நமக்கு ஈக்குவலாக தானே பேசிகிட்டு இருந்தாங்க, இந்த முத்தழகு இந்த வீட்டிலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தானே நினச்சாங்க, அதுக்கப்புறம் எதுக்காக இப்படி பேசுகிறாங்கன்ட்டு உள்ளுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து இந்த மாதிரி அஞ்சலியுமே வந்து இந்த மாதிரி பூமி தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு, இவங்க கூட சேர்ந்து இப்படிலாம் விளையாண்டுட்டு இருக்காரு, நம்மளை கண்டுக்கவே மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஒரு பக்கம் வந்து புறம்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி ரெஜினா வந்து சொல்கிறாங்க, நம்ம எப்படியாவது வந்து இந்த இடத்துல வந்து முத்தழகு வந்து ராசி இல்லாதவளாக நம்ம நம்ம காட்டிடணும், ஏன்னா அப்போ தான் வந்து இந்த மாதிரி முத்தழகு யாருமே மதிக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்வேதாவோட அம்மாவோட மனசில் இன்னுமே இது அப்படியே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுமே வந்து முத்தழகு ராசி இல்லாதவ அப்படின்னு சொல்லி தான் நம்பிட்டு இருக்காங்க, அதை நம்ம அப்படியே எல்லாருமே ஊர் மக்கள் முழுசும் பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ரெஜினா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே அஞ்சலியுமே இது எப்படிம்மா பண்ண போகிற அப்படின்னு சொன்னதுக்கு கொஞ்ச நேரம் அமைதியாயிரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபேமிலி டாக்டருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி வந்து ஒரு குழந்தைக்கு ஃபுட் பாய்சன் வைக்கிறதுக்கு உண்டான மருந்தை வந்து கேட்குறாங்க. அந்த டாக்டருமே பதட்டப்பட்டுட்டு ஏங்க இப்படி பண்ணுறீங்க, எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி என்ன பெரிய தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் மாட்டி விடுறது நீங்கள் ட்ரை பண்ணிட்டுருக்கீங்க, ஏன் இப்படி பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப, சார் நான் சொன்னதை முதல்ல நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அவங்களே மிரட்டி அந்த மருந்தெல்லாம் எழுதி வாங்குறாங்க. இந்த மருந்தை நான் வெளியிலே வாங்கிக்கிறேன், உங்களோட உதவி எதுவும் தேவையில்லை, அப்படி எதாவது தேவைப்பட்டால் நான் உங்களை கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உடனே கட் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெஜினாவோட மனசில் நீங்கள் உங்களை வச்சு நான் இன்னும் நிறைய காரியம் சாதிக்க வேண்டியது இருக்குது, அவ்வளோ சீக்கிரத்தில் நீங்கள் என்ன விட்டுருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றியும் மனசில் நினச்சிக்கிட்டு இந்த பக்கம் அது என்ன மருந்துமா யாருக்குமா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அஞ்சலி கேட்குறாங்க. வேறு யாருக்கும் இல்லடி, இந்த மாதிரி ஸ்வேதாவோட குழந்தைக்கு தான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னா அஞ்சலிக்கே பயங்கரமான பயம் வருது. என்னம்மா பண்ணுற, இந்த மாதிரி குழந்தைக்கு எதுக்குமா மருந்து அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஒன்றும் பெரிய மருந்துலாம் இல்லடி, இந்த மாதிரி வந்து முத்தழகு கண்டிப்பாக வந்து சக்கரை தண்ணி கொடுப்பா, அந்த மருந்தில் வந்து அந்த சக்கரை தண்ணியில் வந்து இந்த மருந்தை கல கலந்துடணும், கலந்துட்டோம் அப்படின்னா அதை குடித்த உடனே அந்த குழந்தைக்கு வந்து வயிறு சரியில்லாமல் போய் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆகும். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு கேட்டால் முத்தழகு தான், அவள் வச்ச ராசியே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவளை ராசி இல்லாத வாக்கிடலாம் மழை பழைய மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ரெஜினா ஒரு பயங்கரமான ஒரு பிளானை போட்டுட்ருக்காங்க. இதை பார்த்தா இந்த சைடு இருக்கிற அஞ்சலியுமே கரெக்டாக செம்ம பிளான் போட்டுட்ருக்க நீ, நானும் ஏதோ பயந்துட்டேன், இந்த மாதிரி இந்த குழந்தையும் ஏதோ பண்ண போறியோன்னு நினச்சி பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறப்போ, ஏண்டி என்னை பார்த்தா என்ன கொலகாரி மாதிரி தெரியுதாடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரெஜினாவும் கேட்குறாங்க.
ஆமாம்மா, நீ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி முத்தழகு கொல்ற குழந்தையை கொல்றதுக்காக நீ ட்ரை பண்ணதானம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ ரெஜினாவுமே அவங்கள பார்த்து முறைச்சிட்டு இதெல்லாம் உனக்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கடைசியில் என்ன நீ கொலகாரி வைக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சத்தம் போட்டுட்டு அந்த மருந்தை வாங்குறதுக்காக வெளியில் போகிறாங்க. ஆனால் இந்த பக்கம் அஞ்சலியோட மனசுலேயோ பயங்கரமான வந்து ஒரு வன்மம் தோண ஆரம்பிக்குது. இந்த மாதிரி இதுக்கு மேலே இந்த முத்தழகு இந்த இடத்துல நான் இருக்கவே விட மாட்டேன், நிம்மதியாகவே இருக்கக்கூடாது, என் வாழ்க்கையில் வந்து அவளை போட்டியாக வந்துட்டு அவளை நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே ஒரு பயங்கர கோபத்தில் இருக்காங்க. ஆனால் இது எதுவுமே தெரியாத முத்தழகும் பூமியும் சந்தோஷமாக அவங்களோட வாழ்நாளில் விளையாண்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் முத்தழகோட வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோட நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you guys, இன்னொரு வேற லெவல் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.